ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், 8 சென்டில் நடூருக்குள்ளே இடம் ஒன்று சேலுக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி Bharani Real Estate ஐ சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ எல்லாமே உங்களுக்கு வந்து சேரும். இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா டோட்டலாக 8 சென்டில் அமைஞ்சிருக்குங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா ரோடு ஃபேஸிங்லேயே அமைஞ்சிருக்குங்க. நடூருக்குள்ளே இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. உங்களுக்கு கமர்ஷியல் பர்பஸுக்கு கண்டிப்பாக யூஸ் ஆகுங்க. வடமேற்கு கார்னர் சைட்டாக இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. அதாவது இந்த ப்ராப்பர்ட்டிக்கு முன்னாடியும் பார்த்தீங்கன்னா ரோடு வருதுங்க. ப்ராப்பர்ட்டிக்கு லெஃப்ட் சைடும் ரோடு வருதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டிலேருந்து டபுள் ரோடு கட் ஆகுதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோவை டு பொள்ளாச்சி ஹைவே கிணத்துக்கடவு பக்கத்தில் இருக்கிற தாமரைக்குளங்க. தாமரைக்குளத்துலேருந்து தேவனாம்பாளையங்க. தாமரைக்குளத்துலேருந்து 8 கிலோமீட்டர் டிஃபரன்ஸில் இருக்கிற தேவனாம்பாளையங்கிற ஊரில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டிக்கும் சுற்றியுமே பார்த்தீங்கன்னா வீடு அமைஞ்சிருக்குங்க. நடூருக்குள்ளே தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. அதாவது பக்கத்தில் எல்லாமே பார்த்தீங்கன்னா மணிகாரர் ஆஃபீஸு, பஞ்சாயத்து ஆஃபீஸு, ஒரே மதில் சுவருங்க. அதாவது ஸ்கூலுக்கும் இந்த ப்ராப்பர்ட்டிக்கும் பார்த்தீங்கன்னா ஒரே மதில் சுவருங்க. ஜூம் பண்ணி காமிக்கிற பாருங்கள், ஒரே மதில் சுவர் வந்துடுதுங்க. ஸோ நல்லா மெயினான ஏரியாவில் அமைஞ்ச ப்ராப்பர்ட்டிங்க. உங்களுக்கு கடை கட்டுறதுக்கு, ஒர்க் ஷாப்பு இது மாதிரி குடோன் இது மாதிரி போடுறதுக்கு உங்களுக்கு செட் ஆகுங்க. இந்த ப்ராப்பர்ட்டிலேருந்து நெகமம் பார்த்தீங்கன்னா 7 கிலோமீட்டர் டிஃப்ரென்ஸில் அமைஞ்சிருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டிலேருந்து அர்ஜுன் இன்ஜினியரிங் காலேஜ் பார்த்தீங்கன்னா 5 கிலோமீட்டர் டிஃப்ரென்ஸில் அமைஞ்சிருக்குங்க. ஸோ உங்களுக்கு நல்லா இடம் ஊருக்குள்ளே தேடிட்டுருக்கீங்க அப்படின்னா இந்த ப்ராப்பர்ட்டி செட் ஆகுங்க. உங்களுக்கு வீடு கட்டி குடியிருக்கிறதுக்கும் பார்த்தீங்கன்னா நல்லா அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. இந்த ப்ராப்பர்ட்டிக்கும் முன்னாடி பார்த்தீங்கன்னா நிறைய இடம் இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு தனியாக இபி லைனும் இருக்குங்க. அது போக பார்த்தீங்கன்னா தனியாக வாட்டர் கனெக்ஷன், பஞ்சாயத்து வாட்டர் கனெக்ஷனும் பார்த்தீங்கன்னா தனியாக இருக்குங்க. ஸோ நல்லா ஸ்கொயராக அமைஞ்ச ப்ராப்பர்ட்டிங்க. உங்களுக்கு வாஸ்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் வராதுங்க. ஸோ இந்த ப்ராப்பர்ட்டியோட ரேட் பார்த்தீங்கன்னா டோட்டலாக 8 சென்டில் அமைஞ்ச ப்ராப்பர்ட்டிங்க. ஸோ ஒரு சென்டோட ரேட் பார்த்தீங்கன்னா 7 லட்ச ரூபா கேட்குறாங்க. நேரில் வந்து பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இதுலேருந்து பேசிங்க கூட கம்மி பண்ணி வாங்கி தரலாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி வேறு ஏதாவது டீடைல்ஸ் தேவைப்படுச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரியிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். இது மாதிரி வேறு ஏதாவது ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு சேலுக்கு இருந்துச்சுன்னா Bharani Real Estate ஐ கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.